Hello guys, இந்த தம்ப்நெயில் பார்த்துட்டு நிறைய பேர் வீடியோ கிளிக் பண்ணி பார்த்துருப்பீங்க. அப்படி கிளிக் பண்ணி பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிக்கன் டிஷ் பார்ல மட்டும் தான் கிடைக்கும், வேறு எந்த ஹோட்டலில் கிடைக்காது. இதுக்கு ஒரு பேர் இருக்குது, நான் கடைசியில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜஸ்ட்டு ஒரு கப்பில் சிக்கனை க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துங்க. வீட்டில் அரைச்சி போடுங்க, கடையில் எதுவும் வாங்காதீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டீஸ்பூன் ரெட் சில்லி பவுட்ரு போட்டுட்டு, அப்படி இல்லைன்னா காஷ்மீர் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம் நீங்கள், அப்போ கலர் நல்லா வரும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலா, கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து கொடுத்து, அதுக்கப்புறம் தேவையான உப்பு சேர்த்துட்டு, நான் மஞ்சத்தூள் போடாமல் விட்டுட்டேன். இப்போ கொஞ்சோண்டு மஞ்சத்தூளை போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃபுட் கலர் வேணும்னா ஃபுட் கலர் சேர்த்துங்க, இல்லைன்னா வேண்டாம். நான் காஷ்மீர் மிளகாத்தூள் யூஸ் பண்ணிவிட்டேன், அதில் ஃபுட் கலர் வந்துடும். சரின்னுட்டு 2 டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்குங்க. அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக வரும், சூப்பராக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா ஊறட்டும். அப்போ தான் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், நல்லா உப்பு காரம்லாம் உரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு அது எல்லாத்தையும் சிக்கனை போட்டு ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் நமக்கு இன்னும் கொஞ்சம் வேக வைக்கணும் சிக்கனை. அதனால் கொஞ்சோண்டு ஆஃப் குக் பண்ணால் போதும். குக் பண்ணிவிட்டு தட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா இந்த சிக்கனை எடுத்து வச்சுருங்க தனியாக. பாதி ப்ராசஸ் முடிஞ்சிச்சு. இதுதான் மெயின் ப்ராசஸ்ஸு. இதை நல்லா பாருங்கள். ஒரு தவாவில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா கொஞ்சோண்டு சீரகம், அதான் நல்லா வாசனை தரும் இந்த சிக்கன் டிஷ்ஷுக்கு. நல்லா ஸ்லோவில் வச்சுட்டு நல்லா அதை நல்லா வாரங்க, தீயக்கூடாது. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், கொஞ்சோண்டு கலரி விட்டுட்டு கருவேப்பிலை போட்டுட்டு அதையும் நல்லா கலரி விட்டுட்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா காஞ்ச மிளகா பிச்சு போட்டு, அது காரத்துக்கு நல்லாயிருக்கும், ஸ்மெல்லு நல்லா இருக்கும், அதையும் கலரி விட்டுருங்க. அதுக்கப்புறம் அது கூடவே பொடி பொடியாக நறுக்கிய பூண்டை சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம முந்திரி, இதுதான் நல்லா டேஸ்ட் தரும். முந்திரி நல்லா வறுத்துட்டு தீயக்கூடாது அதுவும். அப்புறம் கொஞ்சோண்டு கேப்சிகம் போட்டுட்டு நல்லா கலரி விட்டுருங்க. கலரிட்டு கொஞ்சோண்டு வெந்துட்டோட அதோட நம்ம ஃப்ரை பண்ணி சிக்கன் இருக்குதுல்ல அதை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டு அது கூடவே பெப்பர் லைட்டாக தூவி விட்டுட்டு நல்லா கலரி விட்டுருங்க. ஸ்பீடில் வச்சு நல்லா கலருங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா ஆல்ரெடி நம்ம சிக்கனில் உப்பு போட்டிருப்போம். கம்மியாக இல்லை, அப்படி சிக்கனில் உப்பு இல்லைன்னா கம்மியாக போட்டிருந்ததுன்னா இதை லைட்டாக உப்பு லைட்டாக தூவி விட்டுருங்க. தூவி விட்டு நல்லா ஸ்பீடில் வச்சு கலருங்க. கலரி விட்டுட்டு இதை சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். இது பாரில் மட்டும் தான் கிடைக்கும், வேறு எந்த ஹோட்டலில் கிடைக்காது. நீங்களும் இந்த வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாரில் தான் போய் சாப்பிடணும்னு அப்படிலாம் கிடையாது, வீட்டிலே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுக்கு இந்த சிக்கன் பேர் மகாராஜா சிக்கன் சொல்லுவாங்க. வேறு லெவலில் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.